இன்றைக்கி சஷ்டி மூன்றாவது நாள். இன்றைக்கி கோலம் வந்து பிங்க் கலரில் தான் நான் போட்டிருந்தேன். என் முருகனுக்கு ரோஜா பூவால் தான் இன்றைக்கும் அலங்காரம் பண்ணியிருந்தேன். வெத்தலையெல்லாம் வந்து பழைய வெத்தலையெல்லாம் டிஸ்போஸ் பண்ணிவிட்டு புது வெத்தலையை இன்றைக்கி நான் வச்சுருந்தேன். அப்புறம் சாமிக்கு விளக்கேற்றிட்டு ஆறு ஊதுவத்தியால் என் முருகனுக்கு ஆரத்தி எடுத்துகிட்டு இருந்தேன். அப்புறம் கற்பூரத்தையும் ஏற்றி சாமிக்கு வழிபட்டிருந்தேன். கற்பூரத்தை ஏற்றும் போது என் மனசில் நான் முருகா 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 ஓம் சரவணபவ அப்படி சொல்லிக்கிட்டே தான் நான் வேண்டிக்கிட்டு இருப்பேன். அப்படியே நான் சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டே சாமிக்கான அந்த பூஜையை நான் பண்ணிகிட்ருந்தேன். ரோஜா பூவால் தான் ரெட் ரோஸும் எல்லோ ரோஸும் வச்சு தான் நான் வந்து உதிரி உதிரியாக ஆக்கி சாமிக்கு பூஜை பண்ணிகிட்ருந்தேன். நல்ல மனசார கும்பிட்டுட்டு நெத்தியில் பொட்டும் வச்சுக்கிட்டேன். நீங்களும் முருகனை கும்பிடுங்க, நல்லதே நடக்கும். இதுதான் எங்கள் வீட்டோட இன்னைக்கு அலங்காரம். என் முருகனை அலங்காரம் பண்ணும்போது எனக்கு ஒரு மனசில் அவ்வளோ சந்தோஷம். என் உள்ளமே நீதான் முருகா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என் முருகனை இன்றைக்கி மூணாவது நாள் நல்லா மனசார வேண்டிக்கிட்டேன். என் முருகனுக்கு படைச்ச பாலும் செவ்வாழை பழம் தான் நான் சாப்பிட போகிறேன். நீங்கள் இந்த மூணாவது நாள் எப்படி நீங்கள் கும்பிட்டீங்கன்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க.